எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நாம் திருப்பாவையின் இருபத்தி இரண்டாம் நாள் பாசுரத்தை சேவிக்க இருக்கின்றோம். அங்கன்மா ஞாலத்து. உலகம் ரொம்ப பெரியது, அழகானது. அது தர இன்பங்கள் வந்து அளவிறந்ததாக இருந்தாலும், தனியாக ஒருவர் எவ்வளவு அனுபவித்தாலும், எவ்வளவுதான் தனக்காக சேர்த்தாலும், கடைசீட்டில் தன்னை அறிந்து கொள்வது தானே வாழ்க்கையின் குறிக்கோள் அடைவது. அதை தான் ஆண்டாள் அங்கன் மா ஞாலத்து தன்னை அறிந்து தன்னை உணர்ந்து தன் அகங்காரத்தை அழிப்பது பற்றிய பாடலாகத்தான் ஆண்டாள் இந்த பாசுரத்தை பாடியிருக்கா. தன்னை எப்படி அறியறது? நம்மாழ்வார் கூட சொல்றாரே, யானே என்னை அறியகிலாதே, யானே என் தனதே என்று இருந்தேன், யானே நீ என் உடமையும் நீயே, வானே ஏத்தும் எம் வானவர் ஏரே. யானே நீ என்றால் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்றது. ஒரு பாட்டை மட்டும் உருவி எடுத்து படிப்பவர்கள் மட்டுமே அவ்வாறு பொருள் கொள்வார்கள். யானே நீ என்றால் நான் உனக்கு முழு அடிமை, என்னுடையது எல்லாம் உன்னுடையது, நீ என்னுள் இருக்கின்றாய், அதனால் நீ எனக்கு உடைமை என்று பொருள் கொள்ள வேண்டும். இறையடி அடைந்து மட்டும்தான் தன்னறியகலா, ஓகேவா? மக்களுக்கு தொண்டு செய்வது தன்னை அறிதல் தானே. காந்தி தன்னை அறிந்தவர் இல்லையா? நிச்சயம் என்பார்கள். கடல், வண்ணன், பூத்தங்கள் அனைத்தும் ஒரு நாள் தங்கள் அறியவார்கள். அது அவனுடைய விருப்பம். என்னை தன்னாக்கி என்னால் தன்னை இன்கவி பாடிய ஈசன் என்று நம்மாழ்வார் சொன்னபடி அவருள் இருந்து அவரையே தன்னை பாட வைத்தவன் தான் அந்த இறைவன். எனவே அப்பேற்பட்ட அந்த அற்புதமான பாடல், தன்னை உணர்ந்து கொண்டு இந்த பெரிய பரவுலகில் வாழ்வதன் நோக்கத்தை ஆண்டாள் இந்த அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான என்கிற பாசுரத்தில் வர்ணிக்கிறார். பாசுரத்தை அனுபவிப்போம். பாசுரம்: அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போலே வந்து தலை பெய்தோம், கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழிவாயோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: அங்கன் மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக் கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம், கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய்.
சென்ற பாடலில் ஆண்டாள் மாற்றான் வலிமையை தொலைத்தான். இந்த பாடலில் அவர்களை தன் பள்ளிக்கட்டிற்கீழ் வரவழைக்கின்றான். தேவரீர் அங்கீகாரம் பெற்றிலேனாகிலும் விட்டு போந்த விடத்திலிருந்து ஆகாதபடி வந்தேன் என்று விபீஷணன் கூறினான் இல்லையா? அவன் வந்து விண்ணப்பம் செய்தார் போல பிறந்தகத்தில் ஆகாதபடி வந்தோம். ஆனால் அரசர்கள் சொல்கிறார்களாம், இன்னொரு விதமாக பார்த்தா நாங்கள் ஆட்சி செய்த இடங்களெல்லாம் உன்னுடையது, திரும்பச் சென்றாலும் பரதன் ஆண்டது போலத்தான் நாங்கள் ராமனுடைய ஆட்சியம் ராமராஜ்யம் ராமன் பண்ண வேண்டியது பரதன் பண்ணது போல இந்த லோகமே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இடங்கள்லாம் உன்னோட இதுதான். அங்கன் மாஞாலத்து நாங்களாம் அரசர்னு சும்மா சொல்லிக்க வேண்டியது தான். எப்படி பரதன் வந்து ஆண்டானோ அது போல தான் நாங்களும் ஆள்வோம்னு சிலரும், லக்ஷ்மணனை போல உன்னை பிரியாமல் இருப்போம்னு சிலரும் சொல்கிறார்களாம். அகந்தை அழிவது பல்வேறு வழிகளில் நடக்கலாம் இல்லையா? இங்கே இன்னொன்று நம்ம சொல்லணும். பெண்மை என்றால் அடிபணிதல், ஆணுக்கு அணுக்கமாக சுர இருந்து சுதந்திரம் இல்லாமல் இருத்தல்ங்கிற பொருள்களிலே வியாக்கானங்கள் பேசுகின்றன. ஆனால் சுவாமித்துவம் இருக்கும் இடத்துல சுதந்திரம் கிடையாது. அது பெண்ணடி பெண்ணுக்கு தாடி முளைப்பது போல ஆணுக்கு மார்பகங்கள் எழுவது போல ஆறாயிரப்படி சொல்கின்றது. பள்ளிக்கட்டிற்கீழ் என்பதை அவன் படுக்கை அறை என்றும் கொள்ளலாம், அல்லது அவனது அரசு கட்டலின் கீழ் அல்லது சிங்காசனத்தின் கீழ் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சங்கம் இருப்பார் போல் என்றால் கூட்டம் கூட்டமாக வருவது. தலை பெய்தோம் என்பதற்கு உனக்கு மிக அருகில் வந்து விட்டோம் என்று பொருள். அருகில் இருப்பதால் தான் அவனுடைய கண்களை மிகவும் கூர்ந்து பார்க்க முடிகிறது. கிண்கிணி என்றால் அரை சதங்கை. அது பாதி மூடியும் பாதி திறந்தும் இருக்கும் அல்லவா சலங்கை. அதுபோல பாதி மலர்ந்தும் மலராமலும் இருக்கின்ற தாமரை அதை ஒத்துள்ளது. இறைவனுடைய கண்கள் உள்ளதே, பரந்தாமனின் கண்கள் தாமரையை ஒத்து இருக்கின்றன. கண்களை முழுவதும் திறந்து விடாதே என்கிறார்கள். ஏனென்றால் சிறிது சிறிதாக திறந்தால் போதும், முழு பார்வையும் எங்களால் தாங்க முடியாது. குளப்படியில் கடலை மடுக்க ஒன்னா திறதே என்று ஆறாயிரப்படி சொல்வது போல குளத்திற்குள் கடலை செலுத்த முடியாது. ஆனால் உன் பார்வை எங்களுக்கு நிச்சயம் வேண்டும். ஆனால் மெல்ல மெல்ல திற. அது கோடையோடின பயிரில் ஒரு பாட்டம் மழை வர்ஷியது என்னுமா போலே. அதாவது கோடை ஓடின பயிர், வெயில் ஓடின பயிரில் ஒரே ஒரு வாட்டம் மழை பொழிஞ்சா எப்படி இருக்கும்? அந்த பயிர்களுக்கு செழுமை வந்துடும் இல்லையா, குளிர்ச்சி ஏற்றம் வந்துடும்ல. அந்த மாதிரி உன் பார்வைப்பட்டால் எங்களுக்கு ஏற்றமும் குளுமையும் வந்துவிடும்னு சொல்வதைத்தான் அவ இரு விழிகளை சூரிய சந்திரர்கள்னு சொல்கிறான். சுடர்விடும் சூரியன் அவன் பெருமையை குறிக்கிறது போல சந்திரன் குளிர்ந்த தன்மையையும் கருணையையும் குறிக்கக்கூடியதாக இருக்கு.
இன்னொரு விதமாக சொல்லப்போனால், இரணியன் மீது கோபம் கொண்டுதானே ஒரு கண் நோக்கினால் பிரகலாதன் மீது மிகுந்த அன்போடு கருணையோடு இன்னொரு கண் நோக்குனான் இல்லையா? பகவானுடைய கண்களில் ஒரே சமயத்தில் நமக்கு அந்த கோபத்தையும் பார்க்க முடியும், அதே சமயம் கருணா கருணை அந்த கருணை தயைக சிந்தோ கருணை கண்களையும் பார்க்க முடியும். ஆனாலும் இறைவன் வந்து அருளுக்கு சந்திரன் தன்மை ஒப்பல்ல, அவன் சீற்றத்திற்கு சூரியனின் வெப்பமும் ஒப்பல்ல. சூரியன் சந்திரன் எல்லாம் அதுக்கும் மேன்மையானவன் இல்லையா? எங்கள் மீது சாபம் இழிந்து என்பதற்கு என்ன அர்த்தம்னா, பிரிவு துயர் கழிந்து போகும்படி, எங்கள் மேலே சாபம் வர மாதிரி நீ பண்ணிடாத, எங்களோட பிரிவு துயரெல்லாம் கலைஞ்சு போகும்படி. அப்போது எவ்வளவு எளிதாக கழிந்து போய்விடுமா நம்மளுடைய சாபம் பாபமெல்லாம். மற்றவர்களுக்கு உன் கண் பார்வை பட்டாலே போதும், மற்றவர்களுக்கு உன் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும், அவர்கள் பண்ண பாவமெல்லாம் அழிஞ்சிடும். ஆனால் எங்களுக்கு அதெல்லாம் போதாது, நீ உன்னுடைய கண் பார்வை முற்றிலும் எங்கள் மேலே இருக்க வேண்டும்னு அந்த ஆயர் சிறுமிகளும் ஆண்டாளும் குறிப்பிடுவதை இங்கே நம்ம கவனிக்க வேண்டும். வேர்த்து நின்று விளையாட காண வேண்டும், பொடித்தான் கொண்டு பூச வேண்டும்னு நாச்சியார் திருமொழியில் சொன்னதை போலவே இப்போதே வந்து எம்மை நீராட்ட வேண்டும்னு இந்த பாசுரத்தில் சொல்கிறான். நாமும் அந்த அங்கன் மாஞாலத்து அபிமானத்து அந்த பங்கமாய் வந்து நின்ற செவ்வாய் மேல் அந்த திங்கள் ஆதித்யன் எழுந்தாற் போல அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்க வேண்டும். எங்கள் மேலே அந்த சூரிய சந்திரன் பிரகாசமான உன் திருக்கண்கள் எங்களை நோக்க வேணும். எங்கள் மேல் இருக்கக்கூடிய சாபம் இழிந்து எங்களோடு நீ வள வர வேண்டும்னு நாங்களும் பிரார்த்திக்கிறோம். ஆண்டாள் சொன்னது போலவே ஆண்டாள் திருவடிகளே சரணம்.